அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற 3 லேயர் நோஸ் பீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம் வித் நாட்டோட. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Gold colour, silver colour plus black colour. எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஷால் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அது கூடவே நீங்கள் இந்த நோஸ் பீஸும் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து கேப் கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது, ஹிஜாப் கேப்ஸு. அது கூட நீங்கள் இது கூடவே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்து நாட் கட்டுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நான் வீடியோஸில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸும் நான் ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து 200 ருபீஸ்க்கு மேலே தான் சேல் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரேட்க்கு வந்து உங்களுக்கு 3 லேயர் நோஸ் பீஸ் கிடைக்காது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.